தலைமன்னார் கடற்பரப்பில் இன்று இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படை ஊடக பேச்சாளர் கேப்டன் கயான் விக்ரமசூரிய தெரிவித்தார். மீனவர்கள் பயணித்த இரு படகுகளும் இதன்போது கைப்பற்றப்பட்டதாக அவர் தெரிவித்தார். மீனவர்களை மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக கிளிநொச்சி உதவி மீன்பிடி பணிப்பாளர் அலுவலகத்திடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த மீனவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தமிழக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த குற்றச்சாட்டில் இந்திய மீனவர்கள் பதினெட்டு பேர் மூன்று படகுகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது.
අපි හොඳටම දන්නවා අභ්‍යන්තර ජල තීරය වගේම එතනින් ඔබට තහනම් ආම්පන්න, වෙඩි බෙහෙත්, තහනම් යාත්‍රා ධීවර කටයුතු සිදු කරන බව.
கடலில் தடை செய்யப்பட்ட மீன்பிடி படகுகள் பயன்படுத்துகின்றமை நாம் அனைவரும் அறிந்துள்ளோம். இதனால் வடமாகாணத்தில் உள்ள மீனவர்களின் வாழ்வாதாரம் அச்சுறுத்தலுக்குள்ளாகியுள்ளது.
උතුරු පළාතේ ධීවර ජීවිතය ඉතාමත් තර්ජනාත්මක ස්වරූපයකට දැන් මුහුණ පාලා තියෙනවා.
எவ்வித அனுமதியுமின்றி இந்திய மீனவர்கள் தடை செய்யப்பட்ட படகினை பயன்படுத்தி மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றனர்.
හේතුව ඒ අවසර නැති ඉන්දීය යාත්‍රා ඇවිල්ලා ඒ තහනම් ආම්පන්න පාවිච්චි කරමින් ඒ කරන ධීවර කටයුත්ත නිසා.
இதனால் சட்டத்தின் பிரகாரம் மீன்பிடியில் ஈடுபடுகின்ற மீனவர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. மீனவர்களுக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்பு தொடர்பில் தகவல்கள் கிடைத்துள்ளன.
මෙහිදී සාම්ප්‍රදායික ධීවර කටයුතු වගේම නීති අනුකූල ධීවර කටයුත්තත් විශාල බාධාවක් ඇති වෙලා ඒ ධීවර ජනතාවට ඇති වෙලා තියෙන ඒ බලපෑම දැන් අපි හැමෝටම වාර්තා වෙලා අපි ඒ අනුව කටයුතු කරගෙන යනවා.
நாம் அதன் பிரகாரம் செயற்படுகின்றோம். தடை செய்யப்பட்ட இயந்திரத்தின் மூலம் எமது கடற்பரப்பில் மீன்பிடியில் ஈடுபட்ட இரண்டு மீன்பிடி படகினை கைப்பற்றியுள்ளோம். கடந்த வாரமும் கைது செய்தோம். கைது செய்யப்பட்ட மீனவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தியுள்ளோம்.
ඊයේත් අපිට හැකියාවක් තිබ්බා අපේ නෞකා යාත්‍රා පාවිච්චි කරලා ඒ තහනම් කටයුතු වල යෙදිච්ච ඉන්දිය කටයුතු කරන බවට.
நாட்டின் சட்டவாட்சியை உறுதிப்படுத்தும் விதமாக தொடர்ந்தும் கடற்படையினர் செயற்படுகின்றனர்.